இந்த அவரைக்காயெல்லாம் என்ன பண்ணணுன்னா தட்டி அவரைக்காய் வந்து அவரைக்காய் வந்து கொட்டை எடுக்கணும். அதனால் இன்னைக்கு சேல்ஸுக்கு போகிறேன்.
ஓரமாக போய்ட்டு வா.
ஆ சேல்ஸுக்கு போகணும். இன்னைக்கு இதை நான் வந்து அடிக்கணும். இங்கே பாருங்க, இந்த அவரைக்காயெல்லாம் இன்னைக்கு கொண்டுட்டு போய் அடிச்சே ஆகணும்னு எங்கள் மாமியார் சொல்லிட்டாங்க. ம் எங்கள் மாமியார் வந்து இந்த அவரைக்காயெல்லாம் நீ அடிக்கலைன்னா உனக்கு சோறே கிடையாது, வீட்டை விட்டு போ, நீ என்ன வேலையே செய்ய மாட்டேங்கிற, இன்னைக்கு வந்து இந்த அவரைக்காய் ஃபுல்லாக நீ அடிச்சுட்டு சுத்தம் பண்ணி இன்னைக்கு வந்து விற்கிறதுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி மாமியார் திட்டினாங்க. சரி, அத்தை சொல்கிற பேச்சு நம்ம கேட்கணும் இல்லையா, இல்லைன்னா எல்லாம் சொல்லி பிரச்சனை ஆயிடுமே அப்படின்ட்டு இன்னைக்கு வந்து வேலைக்கு கூட போகலை. இந்த அவரைக்காயை தட்டி முடிக்கணுன்ட்டு லீவ் போட்டுட்டேன். நானும் இதை தட்டலான்னு பார்க்குறேன், சரியாக காயல, என்னன்னு தெரில. நாங்களும் ரெண்டு நாள் காய வச்சுட்டோம். இதெல்லாம் மாமியா, அப்பா, அம்மா எல்லாம் தான் பொறிச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்களா இது வந்து தட்ட முடியல. என்ன பண்ணுறது, சரி தட்டி தானே ஆகணும். அதனால தான் இன்னைக்கு லீவ் போட்டு இந்த காயை தட்டுறேன். கடவுளே, என்னை ஏன் கடவுளே சோதிக்கிற, இப்படிலாம் வேலை வச்சு என்னை பாடா படுத்துறாங்களே. இங்கே பாருங்க எவ்வளோ இது வருதுன்னு. ம் ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கஷ்டப்பட்டு தட்டிகிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? அழைச்சா போயிட்டேன். ஆனால் இது தட்டுறது அவ்வளோ கஷ்டம். மல்ல மல்ல இன்னைக்கு தட்டுங்க.
நீங்களும் வாங்க, அவரை கொட்டை வாங்கிட்டு போவீங்க. இது மொச்சை கொட்டைன்னு சொல்லுவாங்க காட்டு சைடில். நாங்கள் அவரை கொட்டைன்னு சொல்லுவோம். இது தட்டி எடுக்க எப்படியோ ஒரு மணி நேரம் ஆயிரும். அதெல்லாம் கஷ்டம், தட்டி எடுக்கணும். இன்னும் நிறுத்தி நிறுத்தி தான் தட்ட முடியும். அதனால தான் இங்கே பாருங்க எப்படி நையுதுன்னு. கஷ்டப்பட்டு தான் தட்டணும். இப்படி பாருங்கதா, இதெல்லாம் இப்படி நுணுங்கி வரணும். நுணுங்கி வந்தால் தான் கொட்டையெல்லாம் எடுக்க முடியும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு வருஷமாக கஷ்டப்பட்டது, கஷ்டப்பட்டு எடுத்திருக்கோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி விவசாயிகள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.